சரித்திரத்தில் இன்று 1988ஆம் ஆண்டு இதே நாள் நவம்பர் 16ஆம் தேதி அன்று பாகிஸ்தானின் பிரதமராக பெனாசிர் பூட்டோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு முஸ்லிம் நாட்டில் முதல் முறையாக ஒரு பெண் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இதன் சிறப்பம்சமாகும். சரித்திரத்தில் இன்று யுனைடெட் ஸ்டேட்ஸ் பிரசிடென்டா ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அவர் முத முத கொடுத்த பிளான் என்னன்னா small government, more efficiency, less bureaucracy. So இதன் அடிப்படையில் வருடா வருடம் $6.2 trillion US அந்த பணம் வந்து செலவிடுறாங்களாம் அரசாங்கத்துக்கு. அதை காஸ்ட் கட்டிங் பண்ணணுங்கிறதுக்காக அறிமுகப்படுத்தினது தான் DOGE, department of government efficiency. இதுக்கு ஹெட்டாக போட்டிருக்கிறது யாருன்னா எலன் மஸ்கையும் விவேக் ராமசாமியும். அவர் இந்திய வம்சாவளி. எலான் மஸ்க் என்ன ட்வீட் பண்ணியிருக்கிறாருன்னா, ஸ்மார்ட் ஐக்யூ இருக்கிறவங்க இந்த ஜாபுக்கு உங்களுடைய சிவியை வந்து அப்ளை பண்ணுங்க. நீங்கள் அப்ளை பண்ணி இதுக்கு வந்து 80 hours per week வந்து ஒர்க் பண்ணணும், பட் ஜீரோ பேமெண்ட். அவர் மேலே ஃபன்னாக என்ன சொல்கிறாருன்னா, it's tedious work, earn lots of enemies but zero compensation, what a deal அப்படிங்கிறாரு. Whatever it is. And அவரே தான் ஸ்பேஸ் எக்ஸ் மூலமாக வந்து நம்மளுடைய வேர்ல்டில் ஒன் பிளேஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து இப்போ மும்பைக்குனா வந்து ஒரு 30 minutes 40 மினிட்ஸில் வந்து ரீச் ஆயிடலாம் எங்களுடைய முறைப்படி அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாரு. ஆல் கிரேட் டீலாக தான் இருக்குது. Sports news and world cup qualify மேட்ச்சில் வந்து நம்மளுடைய கரண்ட் world சாம்பியன் அர்ஜென்டினாவை பராகுவே வந்து ஷாக்கிங்காக தோக்கடிச்சிட்டாங்க 2-1. அண்ட் அங்கே T20யில் வந்து ஃபைனல் ஃபோர்த்து T20யில் வந்து இந்தியா சவுத் ஆஃப்ரிக்காவை பயங்கரமாக அடித்து தோக்கடிச்சிட்டாங்க. சஞ்சு சாம்சனும் திலக் வர்மாவும் செஞ்சுரி போட்டாங்க. It was a good win. And இன்னொரு பக்கம் வந்து மைக் டைசனை வந்து யூடியூப் கம் பாக்ஸர் யார், ஜாக் பால், அவர் வந்து பாக்ஸிங்கில் பீட் பண்ணிட்டார். இதனால் நேற்று அந்த மேட்சை லைவாக நெட்ஃப்ளிக்ஸை பார்க்குறேன்ட்டு நெட்ஃப்ளிக்ஸ் சர்வரே வந்து கிராஷ் ஆகிடுச்சான். இது இல்லாமல் ஹரியானாவில் இருக்கிற அன்சுல் கம்போஸ் அப்படிங்கிறவர் வந்து ரஞ்சி பிளேயரு. அவர் 10 விக்கெட்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே கேரளாவுக்கு அகேன்ஸ்டாக எடுத்து சாதனை படைச்சிருக்காரு. கிரைம், ஃபேக் ஐடிஸ் கிரைம், இது எங்கே நடந்திருக்குன்னா ஹைதராபாத்தில். இதை ஒரு சீக்ரெட் ஆப்ரேஷனாகவே தான் வந்து போலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே வந்து RS online சர்வீஸ்னு வந்து ஒன்று நடந்துட்டுருக்கு. அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து எனக்கு ஓட்டர் ஐடி அர்ஜென்ட்டாக வேணும்னு ஒரு 1 ஹவருக்குள்ளே வந்து ஒரு 1500 ரூபா காசு வாங்கிட்டு ஓட்டர் ஐடி ஃபேக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபேக் ஓட்டர் ஐடி மூலமாக நீங்கள் ஜென்யூன், அதாவது Aadhaar card, passport and birth certificate, இது பேன் கார்டு, இதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாமா. ஸோ உடனே கையும் களவுமாக போலீஸ் போய் அவங்கள பிடிச்சி கொண்டு போயிட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க 6 பேர் கொண்ட அந்த குழுவை. ஸோ இவங்க இது வரைக்கும் 2015க்கு அப்புறமா 15,000 ஓட்டர் ஐடி அண்டு 10,000 ஆதார் கார்டெலாம் வந்து ஃபேக்காக வந்து டெலிவர் பண்ணியிருக்கிறாங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்து சீக்ரெட் சர்வீஸ் வந்து இந்த சீக்ரெட் ஆப்ரேஷன் வந்து ஃபேக் ஐடி பண்ணுறவங்கள பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல மாநிலங்களில், பல மாவட்டங்களில், பல இது ஊரில் வந்து நிறைய ஜெராக்ஸ் கடை அந்தந்த கடையிலலாம் வந்து ஃபேக்காக வந்து இந்த மாதிரி ஐடிஸ் கொடுத்துட்ருக்காங்கன்றாங்க. எல்லோரும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. Her tragic incident, துரதிருஷ்ட சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜான்சிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற ராணி லக்ஷ்மி பாய் மெடிக்கல் காலேஜில் அங்கே வந்து சில்ட்ரன்ஸ் வார்டெலாம் இருக்குது. அதில் வந்து நியூ பார்ன் இன்ஃபன்ட்ஸ்லாம் கூட அங்கே படுத்துருந்துருக்குறாங்க. ஸோ அந்த நேரத்தில் எலக்ட்ரிக்கல் ஒயர் ஷார்ட் சர்க்யூட் ஆனனால நெருப்பாகி போய் ஃபயர் ஆகி அங்கே துரதிருஷ்டமாக அங்கே ஒரு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு 10 நியூ பார்ன் இன்ஃபன்ட்ஸ் இறந்து போயிட்டாங்க. இது வந்து ரொம்பவே மன கஷ்டமான சம்பவம். இதுக்கு அதனுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத் வந்து ரொம்ப மன வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. இதே நேரத்தில் பேரலாக ஸ்பெயினில் மேட்ரிட்ல வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஃபயர் ஆகி ஒரு 10 பேர் இறந்து போயிருக்காங்க. ரொம்ப மன கஷ்டமான இது. எல்லாருக்குமே ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி சம்பவங்கள் ஃபியூச்சரில் நடக்காமல் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீலங்கா இலங்கை பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து முடிஞ்சிருக்கு. அங்கே தேசிய மக்கள் சக்தி அதனுடைய தலைவர் அனுரகுமார திசநாயகே அவரே மறுபடியும் ஜெயிச்சிருக்கிறாப்புல. அவர் வந்து அந்த 159 தொகுதிகளை வந்து தனித்து வந்து ஜெயிச்சு அவர் வந்து இதை காமிச்சிருக்கார், பவரை காமிச்சிருக்கிறாப்புல. இதில் ஒரு பெரிய விஷயம் வந்து என்னென்னா, இந்த தமிழர் தொகுதிகளில் வந்து இந்த தேசிய மக்கள் சக்திலாம் வந்து ஜெயிக்காது. ஆனால் இந்த தடவை அவங்க அந்த மட்டக்களப்புங்கிற தொகுதியை தவிர மற்ற தொகுதிகள் வந்து கண்டி, ரத்தினபுரி, மேலே போல், அந்த மாத்தளை, இந்த மாதிரி எல்லா தொகுதிகள்லையுமே வந்து அந்த தேசிய மக்கள் சக்தி வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அது சர்ப்ரைஸாகவும் இருந்திருக்கு. ஸோ அவருக்கு நம்ம எல்லா கவர்மெண்ட்ஸும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. யாருன்னா அனுரா குமாரா திசநாயகே. கிரைம், இது வந்து இந்த ஆன்லைன் சைபர் கிரைம், இந்த ஃபோன் கால்ஸ் ஃப்ராடு அண்ட் இந்த டிஜிட்டல் அரெஸ்டிங் அது ரிலேட்டட். இது இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் எல்லாருக்குமே வருது. யாரும் ஏமாறாதீங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஆதார் கார்டு மூலமாக இங்கேருந்து இங்கே தாய்வானுக்கு இல்லை வேறு சிங்கப்பூருக்கு வந்து ஏதோ ஒரு போஸ்டல் போயிருக்கு, அதில் ட்ரக் இருக்குது, உங்களுடைய 5 பாஸ்போர்ட் இருக்குது, இப்படிலாம் வந்து ஏமாத்துறாங்க. இதே மாதிரி டெல்லியில் வந்து ஒரு முதியவர் ரிட்டையர்டு ஒரு இன்ஜினியர், அவருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் கிட்ட இருந்து உங்கள் ஆதார் மூலமாக வந்து ஒரு போஸ்டல் வந்து இங்கேருந்து தாய்வானுக்கு போயிருக்கணுன்னே அவரும் அந்த ஸ்கைப் கால் வரும், உங்களை டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறோன்னு அப்படி இப்படின்னு பேசி அவர்கிட்ட இருந்து 10 கோடியை அவர் பேங்க்லேருந்து சுருட்டி பல அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஸ்கேப் ஆகிருக்கிறாங்க இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ். So be careful. இந்த மாதிரி கால்ஸ்லாம் வந்தால் தயவு செஞ்சு அட்டன் பண்ணாதீங்க, ஏமாந்துடாதீங்க. இது கவர்மெண்ட்டும் வந்து இந்த விழிப்புணர்வை ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நமது தமிழ்நாட்டுடைய சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவங்க நேற்று தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டு இருக்கிறப்ப ஒரு குழந்தை வந்து பயங்கரமாக கத்திக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க அம்மாவாலையும் அப்பாவாலையும் அந்த குழந்தையுடைய அழுகையை வந்து நிப்பாட்டவே முடியல. உடனே நம்மளுடைய அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் எந்திரிச்சு போய் அந்த கணவரை, எப்பா தம்பி நீ போய் என் இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட இருந்த அந்த குழந்தைய வாங்கி அவங்க மடியில் படுக்க வச்சு தாளாட்டி பாடி அதை வந்து நிம்மதியாக தூங்க வச்சிருக்கிறாங்க. உடனே அங்கே இருந்த அதர் பேசஞ்சர் எல்லாரும் பயங்கரமாக நம்மளுடைய சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவனை பாராட்டி இருக்கிறாங்க. ஆஹா, வாரே வா. Crime, drug related crime. நேற்று தான் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அந்த டெல்லியில் ஏதோ ஒரு கொரியர் ஆஃபீஸில் 900 crore மதிப்புள்ள 80 kg கொக்கைனை வந்து கைப்பற்றணும்னு சொன்னார். இப்போ குஜராத் மாநிலத்தில் அந்த போர்பந்தர் கடற்கரையோரமாக இந்த உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க, விஜிலன்ட் டிபார்ட்மெண்ட், அவங்க அங்கே லோக்கல் போலீஸுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஏஐஎஸ், அதாவது ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம், அது இல்லாமல் ஒரு ஷிப்பு வந்து ட்ரக்ஸை வந்து கடத்திட்டு இருக்காங்க. உடனே லோக்கல் போலீஸும் நேவியும் அப்புறமா இந்த என்சிபி நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ அவங்க எல்லாரும் ஒன்று போய் அங்கே வந்து அந்த ஷிப்பை மடக்கி அந்த 2500 கோடி மதிப்புள்ள, அதாவது 700 கிலோகிராம் இருக்கிற அந்த மெத்தை கைப்பற்றிருக்கிறாங்க. அதை கடத்திட்டு வந்த அந்த 8 ஈரானியன் பீப்புளையும் பிடிச்சி சிறையில் தள்ளியிருக்கிறாங்க. What a good job. Cinema news. Brad Pitt Angelina ஜோலியும் வந்து அவங்க வச்சிருக்கிற அந்த 500 மில்லியன் ஒர்த் உள்ள அந்த மிராவல் வைனரி அந்த இதுக்கு வந்து ஹூஸ் கஸ்டடி அப்படின்னு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க கோர்ட்டில். அந்த பக்கம் அல்லு அர்ஜுன் வந்து என்ன சொல்கிறான்னா, கோவாவில் வந்து ஒரு ஒயின் ஷாப்பில் போய் சரக்கு வாங்க போனது வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டான். அதுக்கு அவர் இத்தனை நாளாக ரீசன் சொல்லாமல் இருந்தார். உடனே இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நண்பர் ஒருத்தர் வந்து இருந்தார், பர்டிகுலர் பிராண்ட் சொன்னார், அதை வந்து நானே நேரில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன், ஏன்னா வந்து ஹோட்டல் பாய்க்கு அது தெரியாதுன்னு. நடிகை காவ்யா தபார் அவங்க வந்து பிச்சைக்காரன் 2 படத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த ஹேமா கமிட்டி மூலமாக பல நடிகைகள் தங்களுக்கு நடந்த ஒரு கஷ்டங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எனக்கு நான் ஒரு ஆட் ஃபிலிம் நடிக்கலான்னு போனப்போ என்னை வந்து படுக்கைக்கு அழைத்தனர் அப்படின்றாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 5, 6 7 முறை ட்ரை பண்ணாங்க. வெக்கமே இல்லாமல் வர கேட்டாங்க. நாங்கள் போங்கடா வளர்க்கண்ணைங்களான்னு எட்டி வச்சு நான் பாட்டு வந்துட்டேன். நயன்தாரா அவங்களுடைய லவ் அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அதுவும் இந்த நானூறு ரவுடி தான் படம் எடுக்கும்போது வந்து vijay சேதுபதிக்கு விக்னேஷ் சிவன் வந்து அப்படி அந்த சீன்ஸை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது தூரமாக ஓரமாக உட்காந்து விக்னேஷ் சிவனையை ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்களாம். ஸோ அப்புறமா மெசேஜ்லாம் அனுப்புவாங்க, குறுஞ்செய்தி அனுப்புவாங்களாம், நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே செட்டிலே இருங்களேன், உங்கள் கூட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்ஜாய். ராகுல் பிரீத் சிங் அவங்களுடைய ஃபிட்டான இந்த உடலுக்கு அவங்களுடைய உணவு பழக்க முறை தான் காரணம் அப்படின்றாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா வந்து, காலையில் எழுந்தவுடன் வெந்நீர் அருந்துவேன், அதுக்கப்புறமா ஊற வைத்த பாதாம் பருப்பு வால்நட் சாப்பிடுவேன், நெய் காப்பியை அருந்துவேன், அதுக்கப்புறமாக காலை உணவாக முளை கட்டிய பயிர் வகைகள், புரோதசத்து அதிகம் உள்ள உணவுகள், முட்டைகள் சாப்பிடுவேன், மதிய உணவாக சாதம், ரொட்டி, மீன் இறைச்சி சாப்பிடுவேன், ஈவினிங் ஸ்நாக்ஸாக பால், பழம், தயிர், வேர்க்கடலை சாப்பிடுவேன், இரவு உணவை 7 மணிக்குள் சாப்பிட்டு விடுவேன், அதுக்கப்புறம் 2 மணி நேரம் கழித்து 9 மணிக்குள் படுத்து விடுவேன். இதுவே என்னுடைய டயட் அண்ட் ரொட்டீன் அப்படின்னு வந்து ராகுல் பிரீத்தி சிங் வந்து சொல்கிறாங்க. நன்றி.